ஓம் நமச்சிவாய. நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த ஆயுள், நிலையான பணம், பொருள், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி, தொழில், செல்வச் செழிப்பான வாழ்க்கை, சீரும் சிறப்புடன் வாழ்வதற்கான அனைத்து தகுதிகளையும் எல்லாம் வல்ல ஈசன் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரியணும் ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம பதிவு அப்படிங்கிறது ரிஷப ராசியில் உள்ள சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கான சந்திராஷ்டம காலம் அப்படிங்கிறத பதிவிடுவோம். அதன்படி ரிஷபராசியில் பிறந்த ஜாதகதாரர் ரோஹிணி நட்சத்திர ஜா பிறந்த ஜாதகதாரர்களுக்கு இருபத்தி மூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நண்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு பி எம் முதல் இரவு ஏழு இருபத்தி ஏழு பி எம் வரை வரக்கூடிய காலம் ரோஹிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டம காலமாக இருக்கு. இரவு ஏழு இருபத்தி ஏழு பி எம் முதல் இருபத்தி மூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னிரவாகவும் இருபத்தி நான்கு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ரெண்டு ஐந்து ஏஎம் ஆக வரக்கூடிய காலங்கள் ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டம காலமாக இருக்கு. இருபத்தி நான்கு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு ஐந்து ஏஎம் முதல் அன்றைய தினம் பகல் எட்டு நாற்பத்தி இரண்டு ஏஎம் வரை வரக்கூடிய காலங்கள் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டம காலமாக இருக்கும். அன்றைய தினம் இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பகல் எட்டு நாற்பத்தி இரண்டு ஏஎம் முதல் அன்றைய தினம் நண்பகல் மூன்று பதினெட்டு ஏ பி எம் வரை, அதாவது மூன்று பதினெட்டு பி எம் வரை வரக்கூடிய காலங்கள் ரோஹிணி நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டம காலமாக வருது. ரிஷபராசியில் பிறந்த ஜாதகதாரர்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் நீங்க எந்த பாதத்தில் பிறந்தீர்கள் என்பது உங்களது ஜாதகத்தில் தெரிஞ்சு அதன்படி உங்களுடைய பாதத்திற்கான சந்திராஷ்டம காலம் என்ன என்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுல எடுக்கக்கூடிய முடிவுகளை சுப நிகழ்வுகளுக்கான முடிவுகளாக இருந்தாலும் சரி, எவ்விதமான நல்ல விஷயங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்த்து அதன் பிறகு வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களோட சுப நிகழ்வுகளை செய்துக்கிறது, முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிறது இந்த பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.